السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இறை நினைவுகளும் நன்மைகளும் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, அதாவது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த வார்த்தை தான் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறோம். எத்தனை தடவை சொன்னால், அதே மாதிரி விரும்பிய அளவு சொன்னால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி குறிப்பிட்ட சில நேரங்களையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, இந்த நேரத்தில் இதை சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி 4404, 4404. இன்னொரு ஹதீஸ் கிதாப்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னா, ஹல்லத்தானி ஹுமா யசீர், இரண்டு நற்குணங்கள் இருக்கிறது, அது ரொம்ப லேசானது அப்படிங்கிறாங்க. ரெண்டு நற்குணங்கள் இருக்கிறது, அதை கடைபிடித்தவர் யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது லேசா இருக்கும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யசீர்னா என்னது? லேசு. அதாவது இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, உஸ்ர்னா சிரமம், யுஸ்ரானா என்னது? லேசு. சிரமத்தோட தான் எளியது இருக்குது அப்படிங்கிறான் அல்லாஹ் சொல்றான். அந்த வார்த்தை தான் ஹல்லத்தானி ஹுமா யசீர், ரெண்டு நற்குணங்கள் இருக்குது, அது ரொம்ப லேசானது தான், ரொம்ப எளிமையான விஷயம்தான். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, ஒமை யஅமலு பிஹிமா கலீல், ஆனால் அதன்படி செயல்படுபவர்கள் குறைவானவர்களே.
அந்த ரெண்டு விஷயத்தையும் பின்பற்றக்கூடியவங்க ரொம்ப குறைவானவர்கள் தான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுவாதிபு அலைஹிமா அஹதுன் இல்லா தஹலல் ஜன்னா. அந்த ரெண்டு லேசான நற்பண்புகளையும் வழமையாக கடைபிடிப்பவர் கண்டிப்பாக சொர்க்கத்தில் நுழைவார் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ரெண்டு காரியம், ரெண்டு நற்பண்பு, அது ரொம்ப லேசானது தான். ஆனா அதை கடைபிடிப்பவர்கள் ரொம்ப குறைவு. யார் அதை வளமையாக கடைபிடித்து வருவாரோ அவர் கண்டிப்பாக சொர்க்கத்தில் நுழைவார் அப்படிங்கிறாங்க. அது என்ன அந்த ரெண்டு பண்பு, அதைத்தான் நீங்க பார்க்க இருக்கோம். ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதாவது நீங்க நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், இந்த செய்தியில அந்த விஷயம் வருது, அந்த திக்ரும் வருது. என்ன திக்ருன்னா, படுக்கைக்கு போறதுக்கு முன்னால் விரிப்புக்கு வந்த உடனேயே சுப்ஹானல்லாஹ் எத்தனை தடவை சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் 34 தடவை சொல்லணும். மொத்தம் சேர்த்து எத்தனையாவது? 100 ஆயிடுச்சா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது வந்து 100 தான். ஆனா அல்லாஹ்வுடைய அந்த மீசான் தராசுல அல்லாஹ் எடை போடுவான்ல, அது எத்தனைன்னா 1000 நன்மைகளை கொண்டது, 1000 நன்மைகள் உங்களுக்கு பெற்று தரும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இது ஒண்ணு. இதான் அந்த ரெண்டு பண்பு இருக்கு, ரெண்டு நற்குணங்கள். அதுல ஒண்ணு என்னது? இதுதான் டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை வந்து 100 தடவை சொல்லணும். குறைவானவர்கள் தான் இதை செய்யறாங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் எதைத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க? செல்போனை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அன்னைக்கே வழக்கம் கொடுத்துட்டோம், விரல்களை வச்சு தஸ்பீஹ் செஞ்சுட்டு தான் தூங்கணும். ஆனா தூங்கும்போது என்ன பண்ணிடுறோம்? இந்த விரலை வச்சு செல்போனை தான் பார்த்துக்கிட்டு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இந்த பட்டியல நாம வந்துடக்கூடாது, இந்த பட்டியல நாம வரக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது குணம் என்ன, ரெண்டாவது என்ன நற்பண்பு என்ன அப்படிங்கிற சொல்லும் பொழுது, அதாவது சுபஹானல்லாஹ் 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, அல்லாஹ் அக்பர் 10 தடவை. சுபஹானல்லாஹ் அல்லாஹ் மிக தூயவன், அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மிக பெரியவன். இது 10 10 தடவை. எப்போ நேரத்தை ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, எப்போ சொல்லுங்க பார்க்கலாம். கடமையான தொழுகைக்கு பிறகு. ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் இதை நீங்க என்ன செய்யணும்? 10 தடவை சொல்லணும். சுபஹானல்லாஹ் 10, அல்ஹம்துலில்லாஹ் 10, அல்லாஹ் அக்பர் 10. அப்போ ஒரு நாளைக்கு 5 வேலையில, அப்ப 5 வேளை சொன்னா எத்தனை நன்மையாவது? ஒரு வேளைக்கு 30, அப்ப 5 வேளைக்கு 150. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹதீஸ்ல இப்படியே வருது. அதாவது 150 இல்ல, அது மீசான் தராசில் நன்மையில வந்து 1500, 1க்கு 10, அப்ப 1500. அப்ப இந்த ரெண்டு காரியத்தை செஞ்சு எத்தனை நன்மை கிடைக்குது மொத்தம்?
2500. நைட்டு தானே, நைட்டு தூங்கும் போது 1000, 5 வேளைக்கு 1500. சரியா? கரெக்டா சொன்னாங்க. 2500 நன்மை. நல்லா கேளுங்க. ஒரு நாளைக்கு 2500 நன்மை. இதை ரசூலுல்லாஹ் இப்படியே கேட்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, ஃபையாக்கும் யுதம்பி ஃபில் யௌமில் வல் லைலத்தி அல்ஃபைனி வ ஹம்சமிஆதி தஹப். அதாவது உங்களில் பகலில் அல்லது இரவு, பகல்ல இரவுல 2500 நன்மைகளை நீங்க சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க ரசூலுல்லாஹ். இப்படியே கேட்கறாங்க, 2500 நன்மைகளை இரவிலும் பகலிலும் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கு இதை ரசூலுல்லாஹ் சொல்லிடுறாங்க. இந்த ரெண்டு பண்பையும் இது ரொம்ப லேசாச்சே, அப்ப நாங்க செய்வோமே அப்படின்னு என்ன செய்றாங்க அவங்க சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்கள் நல்லா கவனிக்கணும். ஒரு நாளைக்கு 2500 நன்மை, சரியா? ஒரு மாசத்துக்கு 75,000. கரெக்ட். ஒரு மாசத்துக்கு எவ்வளோ? 75,000 நன்மை கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு 12 மாசத்துக்கு 9 லட்சம். கரெக்டா சொன்னாங்க. ஒரு வருஷத்துக்கு 9 லட்சம் நன்மை இந்த காரியத்தை நம்ம தொடர்ச்சியா செஞ்சாலே நமக்கு கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நன்மைகளை மட்டும் சொல்லித் தரல, இதை வளமையா செஞ்சிட்டு வரவங்க எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த தஸ்பீகை, தஹ்மீதை, தக்பீரை சொல்லக்கூடிய மக்களா இருக்கணும். ரெண்டு காரியம் என்னன்னா சொல்லுங்க. ஒன்னு தூங்க போகும்போது 100 தடவை, இன்னொன்னு ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 10 10 தடவை, 33 தடவை 33 தடவை அதுவும் வருது. மொத்தம் 3 ரிவாயத்து வருது. தொழுகைக்கு அப்புறம், கடமையான தொழுகைக்கு அப்புறம் இந்த தஸ்பீஹ் செய்யணும்ல, இது 3 ரிவாயத்துல வருது, 3 தடவை செய்கின்ற மாதிரி வருது. 3 முறை ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறாங்க. இப்ப நம்ம ரெண்டாவது முறை தான் பார்த்திருக்கோம். ஏற்கனவே ஒன்று பார்த்திருக்கிறோம், 33 33 33 34 பார்த்திருக்கோம். சரியா? அன்புக்குரிய சகோதரர், இதை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கக்கூடிய மக்களா இருப்போம். அப்ப திக்ரில இது 9வது திக்ரை பார்த்திருக்கோம். அடுத்தது 10வது திக்ர். 10வது திக்ருன்னு கேட்டீங்கன்னா இதே சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் தான். எத்தனை தடவை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33. அப்போ இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்றாங்க, அல்லது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர், இப்படி சேர்த்து உடனே செய்யலாம், 33 தடவை நீங்க சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இதுக்கு என்ன நன்மை கிடைக்கும், என்ன நேரத்துல சொல்லணும் பாத்தீங்கன்னா தொழுகைக்கு அப்புறம் தான். 5 வேளை தொழுகைக்கு அப்புறமும் 33 33 33. இது நம்ம ரெண்டாவதா பார்க்கிறோம். கடமையான தொழுகைக்கு பிறகு ரெண்டாவது தஸ்பீஹ். இப்போ இதுக்கு என்ன நன்மை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ஐவேளை தொழுகைக்கு பிறகு இது கூறுவது உங்களுக்கு 4 நன்மைகளை பெற்று தரும் அப்படிங்கிறாங்க. யாருக்கும் தெரியுமா?
யாருக்கு தெரியுமா? 4 நன்மைகளை பெற்று தரும். நம்ம டெய்லி சொல்லித்தானே இருக்கிறோம். நாம சொல்றது என்ன சொல்றோம்னா, 33 சுபஹானல்லாஹ், 33 அல்ஹம்துலில்லாஹ், 33 அல்லாஹ்வுக்கு சொல்லிட்டு 100வது தடவையா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். 10 தடவை சுபஹானல்லாஹ் சொல்றது இல்லை. ஐ மீன் இந்த 33 33 தடவை வருதுல, இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சு செய்யலையே அப்படின்னு தெரியல. ஆனா இந்த நன்மை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தராங்க. என்ன 4 நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு, ஹஜ்ஜி செஞ்சா என்ன நன்மை, அந்த நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஹஜ்ஜி செஞ்சா என்ன நன்மையோ அது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து சொல்றாங்க, உம்ரா செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். மூணாவது சொல்றாங்க, பொருளாதாரத்திற்கு, அதாவது போர்க்களத்திற்கு பொருளாதார உதவி செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். நாலாவது சொல்றாங்க, தர்மம் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். இந்த 4 நன்மை என்னது? இந்த தொழுகை, கடுமையான தொழுகைக்கு பிறகு 33 33 33 தடவை சொன்னால் இந்த நன்மைகள் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்ட. இது புகாரியில 843வது செய்ய பதிவு செய்யப்பட்டு ரெண்டாவது திக்ர் பாடுறோம். திக்ர் நம்பர் 11. இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்ல, அதாவது 33 33 33 100வது தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ்வுக்கு 33 தடவை. இறுதியாக ஒரு முறை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனுடைய பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். வல்லாக்கத்தூரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை.
ஆட்சியெல்லாம் அவனுக்கு
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, லஹுல் முல்கு ஆட்சி அவனுக்கே ஒரு இது, வலஹுல் ஹம்து அவனுக்கு எல்லா புகழும், வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். இது வந்து ஏகத்துவத்தை ஸ்ட்ராங் படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை இருக்க லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நிறைய இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. இந்த வார்த்தை ஏராளமான இடத்துல வரும். அந்த இதை வந்து 100வது தடவையா நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா இதுக்கு என்ன நன்மை? அதாவது சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை சொல்லிட்டு 100வது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது எங்க எப்ப எங்க சொன்னான்னா 5 வேளை தொழுகைக்கு பிறகு, கடமையான தொழுகைக்கு பிறகு செய்யணும். ஆமா, ஒரு தடவை தான், ஒரு தடவை தான். இல்ல இல்ல, இந்த இது சுப்ஹானல்லாஹ் அதோட சேர்த்து வருது. சரியா? இப்ப இதுக்கு என்ன நன்மை? ரெகுலரா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல, என்ன நன்மை?
இல்ல, அது 33 33 33க்கு மட்டும்தான். இது இன்னொரு ரிவாயத்துல வருது 33 33 33 சொல்லிட்டு 100வது தடவையாக இந்த வார்த்தையை சொல்லணும். இதுக்கு என்ன நன்மை? இதைத்தான் நம்ம பெரும்பாலும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்ல இப்ப சில பேர் 100 தடவை அல்லாஹ்வுக்கு 100 தடவை 34 தடவை சொல்லிட்டு கூட விடுவாங்க. அப்படி அதுக்கும் பார்த்துக்கிறோம். இதுக்கு என்ன நன்மை? என்ன சார் வந்து பயான் பண்ணிட்டு போகணும், திடீர்னு இப்படிலாம் கேள்விலாம் கேட்டா எப்படி? ஏன்னா ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். நன்மை தெரியணும்ல, நன்மை தெரியணும். என்ன தெரிஞ்சா கூடுதல் இது கிடைக்கும். என்ன நன்மை கேட்டீங்கன்னா, பாருங்க, இவ்வளவு நாள் செஞ்சுட்டு இருக்கிறோம், ஆனா நன்மையே தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறோம். உலகத்தில் உள்ள சரி, ஓகே. அதாவது என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, இதை கடமையான தொழுகைக்கு பிறகு கூறும் பொழுது சிறுபாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட்டுவிடும், அது கடலின் நுரையளவு இருந்தாலும் சரியே அப்படிங்கிறாங்க சொல்லலாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அதாவது சுத்தி சுத்தி எந்த வார்த்தையை தான் பார்த்துருக்குறோம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் தான் பார்த்துட்டே இருக்கிறோம். இவ்வளவு நன்மைகளுக்கு எவ்வளவு நன்மை பாருங்க. இது சொல்வதுக்கு தான் மனுஷனுக்கு என்ன செய்ய கஷ்டமா இருக்குது, நேரம் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி முஸ்லீம்ல 1048. இன்னைக்கு எத்தனை இது பார்த்துருக்கோம்? மொத்தம் 11 பார்த்துருக்கோம், சரியா? அப்போ அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும். இதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு, வாட்ஸ்அப்ல குறுஞ்செய்தியில் அனுப்பும்போது இதெல்லாம் நீங்க யாராவது ஒரு ஆள் பார்த்து செஞ்சானா நன்மைங்க. ஒரு வருஷத்துக்கு 9 லட்சம் நன்மைங்க. இது கண் சும்மா அசால்ட்டா செஞ்சுட்டு இருந்தா 5 வேளை தொழுகைக்கு பிறகு இந்த தஸ்பீகை, தஹ்மீதை, தக்பீரை, அப்ப தூங்கும் போதும் 100 தடவை நம்ம சொன்னோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. 9 லட்சம் நன்மை. இது கண்ணுக்கு சேராம தேர்ந்துகிட்டே இருக்கும். அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை நினைக்கக்கூடியவர்களாக, அவனை போற்றக்கூடியவர்களாக, அவனை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை எப்பொழுதுமே ஆக்கி வைப்பானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.